மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks.
Hi guys, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன என்ன நண்பர்களே, காலையில இருந்து ஒரே சோகப்பாட்டா இருக்குது. ப்ரோ பிக் பாஸை மிஸ் பண்றோம், பிக் பாஸை மிஸ் பண்றோம், உங்க ரிவ்யூ மிஸ் பண்றோம், உங்க ரிவ்யூ மிஸ் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரே மக்கள் சோகத்துல ஆழ்ந்துட்டாங்க நண்பர்களே. ஆனா எனக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்கு ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி சீசன்ல நானும் பெருசா கனெக்ட் ஆனது இல்ல. அந்த சீசன் முடிஞ்ச அடுத்த நாள் நான் பாட்டுக்கு ஏதாவது ட்ரிப்லாம் கிளம்பி போயிருவேன். ஓகேவா, ஒரு டூ டேஸ் ஆச்சும் மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிருவேன். பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னதான் போரிங்கா ரொம்ப இரிட்டேட்டா இருந்தாலுமே நம்ம இந்த சீசன் கூட ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிட்டோம். அது கண்டிப்பா நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா கடைசி நாட்கள்லாம் அந்த அந்த வீட்டுக்குள்ள இருந்து எல்லாரும் மொத்தமா வெளியே போகும்போது, நேத்து வீட்டுக்குள்ள இருந்து அந்த மூணு பேர் வெளியே வரும்போது அந்த லைட் ஆஃப் பண்ணும்போது அந்த சீன்ல ஆக்சுவலா ஒரு மாதிரி நமக்கே ஒரு மாதிரி பா என்னப்பா இதே முடிச்சிட்டீங்களா என்ன, இன்னொரு பத்து நாள் வச்சிருக்கலாம் அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி விட்டுச்சு. அது மட்டும் இல்லாம நீங்களே பார்த்துருப்பீங்க, நேற்று டிராஃபி எல்லாம் கொடுத்து எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பி விட்டாச்சு. நேற்று நிறைய பார்ட்டி வேற வச்சிருந்திருக்காங்க, அதுக்கான கிளிப்ஸ் நிறைய பார்க்க முடிஞ்சுச்சு. நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க, அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி சீன்லாம் பார்த்த பிறகு ஐயோ பிக் பாஸ் முடிஞ்சிட்டல, அப்ப இதுக்கப்புறம் நம்ம பிக் பாஸ் பார்க்க முடியாதுல, காலையில ஓபன் பண்ணி லைவ் தேடினா லைவ் இருக்காதுலன்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா நானும் இன்னைக்கு கொஞ்சம் திணறிட்டேன். அது உண்மையா சொல்லணும் ப்ரோ, சத்தியமா நான் வந்து நல்லா தூங்கணும்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட போனேன்னா எனக்கு தெரிஞ்சு லைவ் வந்து எனக்கு தெரிஞ்சு டுவெல் தேர்ட்டி போல முடிச்சிருப்பேன். நான் எனக்கு தெரிஞ்சு அப்புறம் நான் பாட்டுக்கு சிஸ்டத்தெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் ஓ கிளாக் போலாம் தூங்க போயிட்டேன். ஓகேவா, தூங்க போனவன் நல்லா தூங்கணும், மத்தியானம் வரைக்கும் நல்லா தூங்கணும்டா எப்பான்னு சொல்லிட்டு தூங்கினவன் எப்படி முழிச்சனே தெரியல ப்ரோ. இத்தனை நாள் அலாரம் வச்சு முழிச்சேன். ஓகேவா, நான் அந்த காலையில ஒன்பது மணி ப்ரொமோக்கு ஒரு எட்டரைக்கெல்லாம் முழிச்சிருவேன். இன்னைக்கு நான் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்கினேன், எல்லாமே ஆஃப் பண்ணிட்டேன், எல்லாத்தையும் டிலைட்டே பண்ணிட்டேன், அலாரத்தெல்லாம் டிலைட் பண்ணிட்டு தூங்கணும். ஓகேவா, டிலைட் பண்ணிட்டு தூங்கிருக்கேன், காலைல முழிச்சிட்டேன் ப்ரோ. எப்படின்னே தெரியல, காலைல முழிச்சு உட்காந்து இப்போ கை ஆட்டோமேட்டிக்கா தூக்கத்துல போன் எடுத்து போய் தேடுது, இப்படி இப்படி ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரொமோ வருமானு. அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறேன், ஆஹா முடிச்சு விட்டாங்கல்ல, ம் இது தெரியாம நம்ம உட்காந்து ப்ரொமோ தேடிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு காலைல திருப்பி நான் தான் இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு சரி ரைட் இன்ஸ்டா பக்கம் போலான்னு போனா அங்க மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா, ப்ரோ காலைல போய் ப்ரொமோ தேடினேன் ப்ரோ, ப்ரோ காலைல உங்க ப்ரொமோக்கான ரிவ்யூ தேடினேன் ப்ரோ, ஒரு மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு ப்ரோன்னு சொல்லி சொல்றாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னடா இது எந்த சீசன்ல இல்லாம இந்த சீசன்ல மக்கள் ஒரு மாதிரி ஒரு மாதிரி எமோஷனல் இந்த சீசன் மேலேயும் சரி நம்ம வீடியோஸ் மேலேயும் சரி பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்காங்க. அது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கவலைப்படாதீங்க, அல்டிமேட் வரப்போகுதுன்னு சொல்லி ஒரு நியூஸ் இருக்குது. அதுக்கான அப்டேட் கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல நமக்கு கிடைச்சிரும். கடைசினா அதை கண்டிப்பா நான் அடுத்த ஒரு வீடியோல ரொம்ப கிளியரா பேசுறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கே தெரியல, அந்த கொண்டாட்டம்லாம் வைப்பாங்க, பிக் பாஸ் கொண்டாட்டம், அது இந்த மந்த் எண்ட்ல இருக்கும். ஸோ அதை பத்தியும் கண்டிப்பா ஒரு ரெண்டு மூணு நாள் உட்காந்து நம்ம பேசலாம். கண்டிப்பா கொண்டாட்டத்துக்கு நான் வருவேன், கவலைப்படாதீங்க. சரி ஓகே, இந்த வீடியோல எதை பத்தி பேச போறேன்னா ஒரு ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான். ஓகே, நான் ரொம்ப போட்டு அறுக்கிறதுக்கெல்லாம் விரும்பல. எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்து ஒரு நாலு பேருக்கான அப்டேட் மட்டும் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. மற்றபடி நான் பெருசா யாருமே கவனிக்கல. மற்றபடி பெருசா சோசியல் மீடியால அவங்களுக்கான அப்டேட் பார்க்க முடியல. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன். முத்துக்குமரன் நேத்தே கவனிச்சிருப்பீங்க, ஏகப்பட்ட கிளிப்ஸ் பார்த்துருந்துருப்பீங்க, ஏகப்பட்ட வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சோன்னே கண்டிப்பா ஒரு பார்ட்டி வைப்பாங்கல்ல, அந்த பார்ட்டியில நிறைய பேர் வந்து முத்துக்குமரன் கூட போய் பயங்கரமா நிறைய பேர் போட்டோ எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலைல முத்துக்குமரன் வந்து மக்களுக்கு நன்றி தெரிவிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதை பத்தி பார்க்கலாம். ரெண்டாவது ஜாக்லின் வந்து ஆக்சுவலா ஃபினாலே ஷூட்டுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தாங்க, அது நேத்தா ரிலீஸ் பண்ணிருக்கு. நேத்துல இன்னைக்கு காலைல தான் ஆக்சுவலா ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அது வந்து அதுவும் மக்களுக்கு நன்றி தெரிவிச்சு தான் போட்டிருக்காங்க. அடுத்த சௌந்தர்யா சைட்ல இருந்து பெருசா அப்டேட் இல்ல. ரயான் சைடு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு அப்டேட். நான் சொன்னேன்ல, இந்த பிக் பாஸ் முடிஞ்சுன்னா எல்லாருமே டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த நாட்கள் அவங்க வந்து அடுத்தடுத்த நாட்கள் அவங்களுக்கான கரியரை பார்த்து ஓட ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த வகையில் ரயான் அவர்கள் நேற்று தான் பார்ட்டிலாம் முடிஞ்சிருக்கு, ஓகேவா. காலையில எந்திரிச்சு அவர் மூவிக்கான ப்ரொமோஷன் கிளம்பிட்டாப்ல. எனக்கு தெரிஞ்சு மூவி ரிலீஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்களே, ஆக்சுவலாக அது பிக் பாஸ்லேயே சொல்லியிருந்தாங்க, அதுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ மொத்தமாக பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன், நேத்தே நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து முத்துக்குமரன் கூட போய் போட்டோ எடுத்திருக்காங்க. அந்த அன்பை பார்த்து முத்துக்குமரன் ஒரு மாதிரி சிலிர்த்து போயிட்டாப்ல. அப்பாடி அப்பா எனக்கா இவ்வளவு அன்புன்னு சொல்லிட்டு நேற்று முத்துக்குமரன் போய் போட்டோ எடுத்து எல்லார்ட்டையுமே முத்துக்குமரன் சொல்லியிருக்காரு. ஒரு மாதிரி வாங்கப்பா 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 வாங்கப்பான்னு சொல்லி ரொம்ப ஜாலியா போட்டோ எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம காலைல ஆக்சுவலா ஒரு வீடியோ விட்டுருக்காங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. மொத்தம் ரெண்டு வீடியோ வந்திருக்குது. ஒன்னு கப்போட நின்று மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறது. நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கப்பை என்கிட்ட கொடுத்துருக்கீங்க, அப்படியே எல்லாரும் உங்களுக்கான அன்பு ஆதரவெல்லாம் சேர்த்து போட்டு இந்த கப்பை என் கையில கொடுத்துருக்கீங்க, அதனால இந்த கப்பு வந்து பார்க்க ரொம்ப வெயிட்டா இருக்குது, பட் இருந்தாலுமே இதை நான் கண்டிப்பா காப்பாத்துவேன். அது மட்டும் இல்லாம இந்த கப்பை கொடுத்த அந்த மக்கள், அதாவது மக்கள் நீங்க இந்த கப்பை கொடுத்துருக்கீங்களா, அதனால இந்த கப்பை வந்து நான் ரொம்ப நேர்மையாகவும் உண்மையாகவும் இந்த கப்பை வந்து ரொம்ப பாதுகாப்பா வச்சுப்பேன், கண்டிப்பா உங்களை உங்களோட அன்பெல்லாம் நான் சேமிச்சு வச்சுப்பேன் அப்படின்னு மாதிரி பயங்கரமா ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ நம்மளால கவனிக்க முடிச்சு. மேபி எனக்கு தெரிஞ்சு ஊருக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு காலையில தான் ஆக்சுவலாக எல்லாமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கிளம்பி கிளம்ப ஆரம்பிச்சிருப்பாங்க சொந்த ஊருக்கு. ஸோ அந்த வகையில் காலைல எனக்கு தெரிஞ்சு மத்தியானம் போல ஊருக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ ஊருக்கு போனா பெருசா ஒரு கூட்டம்லாம் இல்லை, ஓகேவா, பெரிய லெவலில் கூட்டம் அந்த மாதிரிலாம் பார்க்க முடியல. ஜெஃப்ரிக்கு பார்த்துருப்பீங்க, ஒரு தெருவே சேர்ந்து கொண்டாடி இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பெருசா எதுவுமே பண்ணல, நார்மலா அப்படியே போய் இறங்கிருக்காப்ல. ஃப்ரெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஜண்டா மேல வச்சு டமா டிமாண்ட் போட்டு கொட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. மேபி அந்த கொட்டுக்கு பின்னாடி கூட்டங்கள் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாம போயிருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த வீடியோல பெருசா கூட்டம் கவனிக்க முடியல. அப்ப ஏன் ப்ரோ அந்த வீடியோ பத்தி சொல்றீங்கன்னா, அதான் எப்பவும் போல ஒரு நம்ம மக்கள் ஏதாவது ஒண்ணு கிண்டி விடுவாங்கல்ல, சோ அந்த வீடியோ வச்சும் ஒரு சில பேர் வந்து ஒரு சில விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. அந்த வீடியோல நல்லா கவனிச்சுன்னா பின்னாடி வந்து ஒரு மெர்சிடஸ் பென்ஸ் நிற்கும், ஓகேவா, ஒரு புது மெர்சிடஸ் பென்ஸ் நிற்கும். அதை பார்த்து நிறைய பேர் என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, என்னப்பா நீப்பா மிடில் கிளாஸ்ன்னு சொன்ன, பின்னாடி பாரு பென்ஸ் கார் இருக்கு, பென்ஸ் கார்ல வர்ற அளவுக்கு நீ பெரிய ஆளாப்பா, வீட்டுல போய் இறங்குனது பென்ஸ் கார், என்னப்பா நீ அப்ப வீட்டுக்குள்ள நாடகம் ஆடிட்டு இருந்தியாப்பான்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பேருக்கான கமெண்ட்ஸ் எல்லாம் என்னால கவனிக்க முடிஞ்சுச்சு. அந்த அந்த காரை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த கார் வந்து ஒரு ரெண்டட் கார், ஓகேவா. ஹோம் கார்ஸ்ன்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆக்சுவலா. அங்க போய் நீங்க வேணா நீங்க உங்களுக்கு தேவையான கார்ஸ் நீங்க ரெண்டட் எடுத்துக்கலாம், எல்லாமே கிடைக்கும். லம்போர்கினில இருந்து எல்லாமே கிடைக்கும், உங்களுக்கு என்ன வேணுமோ அங்க போய் வாங்கிக்கோங்க. ஆக்சுவலா அது வந்து ஒரு ரெண்டட் கார், ஓகேவா. தயவுசெய்து திரும்ப திரும்ப அந்த பழைய பழைய விஷயங்களை கிண்டி கிண்டி எடுக்காதீங்க. நேத்து தான் சொன்னேன் ப்ரோ, ஒருத்தன் வின் பண்ணிட்டு போயிட்டானா அதை கடந்து வாங்க நண்பர்களே, அவனை அவனை செலிப்ரேட் பண்ண விடுங்க. திரும்ப திரும்ப அதுல போயிட்டு ஒரு குத்தத்தை கண்டுபிடிச்சு நம்ம எதுவும் பேசிட்டு இருக்க வேண்டாம், விடுங்க, அவங்களாம் செலிப்ரேட் பண்ணி அடுத்தடுத்து அவங்க கரியர்ல மேல வரட்டுன்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு நல்லபடியா எல்லாருமே மேல வருவாங்க. அடுத்த ஜாக்லின்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிச்சு போட்டிருக்காங்க. ஏன்னா அது எவிட்டாய் வெளியே வந்து அந்த ஃபினாலே ஷூட்டுக்கு முன்னாடி எடுத்த ஷூட் தான் ஆக்சுவலா அது. அப்ப சொல்லியிருக்காங்க, நான் எவிட்டாய் வெளியே வந்த பிறகு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், அப்போ உங்களுக்கான அன்பு நீங்க கொடுத்த அந்த ஒரு பெரிய அன்பு இருக்குல்ல, அந்த அன்பை எனக்கு வந்து பயங்கரமா என்ன ஹீல் பண்ணிச்சு. அது மட்டும் இல்லாம தெரியாத பல நபர்கள் எனக்காண்டி ஏங்கி ஏங்கி அழுதுருக்கீங்க. என்னோட எவிக்ஷன், நான் வந்து இந்த வீட்டுல இருந்து வெளியே வந்ததை ஏற்றுக்க முடியாமல் பயங்கரமாக எனக்கு சப்போர்ட் பண்ணி பல பேர் அதை நினைச்சு ஃபீல் பண்ணிலாம் அழுதுருக்கீங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த அன்பை வந்து நான் பாதுகாப்பேன், கண்டி உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி மக்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சிம்பிளாக ஒன்று சொல்லிட்டா, இந்த வீட்டுக்குள்ள இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நான் முத்துக்குமரனை குறைச்சி பேசுகிறேன் நினைக்காதீங்க அப்படி இல்லை, பொதுவாக சொல்கிறேன். இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவை பொறுத்த வரைக்கும் வின் பண்ண நபர்களெல்லாம் விட எப்படி வின் பண்ண நபர்களெல்லாம் விட இந்த மாதிரி பாதியில் யாராச்சும் வெளியே போயிருப்பாங்க தெரியுமா, அந்த நபர்கள் தான் பயங்கரமாக ஷைன் ஆயிருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி நபர்கள் தான் பல பேர் பயங்கரமாக ஷைன் ஆயிட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு நம்ம அவங்க பேர் என்ன, நம்ம கவின் அவர்களே கொண்டு வைக்கலாம், ஓகேவா? பயங்கரமாக ஷைன் ஆகி போயிட்டு இருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் நீங்க போட போற உழைப்பு தான் ப்ரோ. இந்த இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோல வின் பண்ணி நீங்க நீங்க சம்பாதிக்கிற அந்த கப்போ அந்த ஐம்பது லட்சமோலாம் உங்களுக்கான வாழ்க்கையை தீர்மானம் பண்ண போறது இல்லை, ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்க போட போற எஃபர்ட் தான் கண்டிப்பா உங்களை மேல மேல கூட்டு போயிட்டு இருக்கும். அந்த வகையில் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ள பயங்கரமா ஷைன் ஆயிருவாங்கன்னு சொல்லி எனக்கு தோணுது. எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது, கண்டிப்பா ஷைன் ஆவாங்க. சிம்பிள் ப்ரோ, ஹார்ட் ஒர்க் தான் ப்ரோ, வேற ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கான உழைப்பை நீங்க ரொம்ப நேர்மையாக கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான அதுக்கான ஒரு கூலி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கான எஃபர்ட் ஃபுல்லாக போடுவாங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். பிக் பாஸ்க்குள்ள நூறு நாளே போட்டிருக்காங்க, வெளியே லைஃப்ல போட மாட்டாங்களே, நான் கண்டிப்பாக போடுவாங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரயான் ரயான்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று ஆக்சுவலாக சீசன்லாம் முடிஞ்சு பார்ட்டிலாம் ஓவராக இருக்கும். காலைல தலைமை எந்திரிச்சு அவனுக்கான மூவி ப்ரொமோஷன் கிளம்பி போயிட்டாப்ல, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதை பார்க்கும்போது நான் சொன்னேன்ல, சீசன் முடிஞ்சோடனே அவங்கவுங்க லைஃப்பை பார்த்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க ப்ரோன்னு சொன்னா, எடுத்துக்காட்டுக்கு ரயானை பார்த்துக்கோங்க, நேற்று நைட்டு தான் முடிஞ்சிருக்காங்க, சரியா தூங்கியிருப்பானான்னு கூட தெரியல, காலைல எந்திரிச்சு மூவி ப்ரொமோஷனுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டாங்களா. அவ்வளோதான் ப்ரோ வாழ்க்கை. சிம்பிளா சொல்ல போனா அவ்வளவுதான் வாழ்க்கை, ஓகேவா? அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா சைட்லேருந்து பெருசா இந்த ஒரு அப்டேட்டும் வரல, ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச ஏதாவது இஷ்யூவா என்னன்னு தெரியல, பெருசா இந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. நேற்று ஆன பார்ட்டியில ஒரு விஷயத்தை கவனிக்க முடிஞ்சு, பயங்கரமா எல்லாரும் கூட டான்ஸ் ஆடி இருக்காங்க. வெறித்தனமான டான்ஸ் தான், போடு போடு போடுன்னு சொல்லி போட்டு டான்ஸ் ஆடி தள்ளி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கப்பு வேற வச்சிருக்காங்க ப்ரோ. ரன்னர் அப்புக்கு கப்பு கொடுத்துருப்பாங்க போல. அந்த கப்பு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு கப்பு கொடுத்தாங்களே, அந்த கப்பை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து வச்ச மாதிரி ஒரு கப்பை வச்சிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. எல்லா கப்புமே நல்ல கப்பு தான் நண்பர்களே. எல்லாமே ஒரு மெமரிஸ் தானே. நீங்க கப் என்ன தங்கத்துல செஞ்சு கொடுக்க போறாங்க அப்படிலாம் கிடையாது, எல்லாமே ஒரு மெமரிஸ் தான். அந்த கப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு மெமரிஸ். இது இது என்னப்பா இது என்னப்பா எங்கப்பா வாங்கினான்னு கேட்டா பிக் பாஸ்ல வின் பண்ணப்பான்னு சொல்லி சொல்றதுக்கு தானே தவிர அதை நீங்க வச்சு சீன் காட்டுறதுக்கு இல்ல. அதை வச்சு நீங்க சீனும் காட்ட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சீசனும் ஒவ்வொரு கப்புகள் மாறிட்டு தான் இருக்கும். அந்த வகையில் அது எல்லாமே மெமரிஸ். அந்த வீட்டுல இருந்து நீங்க எடுத்துட்டு வர எல்லாமே மெமரிஸ் தான். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கரியர்ல ஷைன் ஆவாங்க. கூடிய சீக்கிரத்தில் எல்லாருக்கான அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த கொண்டாட்டம், ஃபேன்ஸ் மீட் அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக பார்க்கலாம். பார்க்கலாம் என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறது. நீங்க சொல்லுங்க நண்பர்களே, காலைல நீங்க எப்படி பிக் பாஸ் எல்லாமே எப்படி ஃபீல் பண்ணீங்க, எமோஷனலி கனெக்ட் ஆனீங்களா, யாருக்கான அப்டேட்டுக்கு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்க உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.